ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சளிக்குள்ள மருந்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக ஐயா திரு வைகுந்த அவங்கள்ட்ட சளிக்குள்ள மருந்தை பற்றி தெளிவாக கேட்க போகிறோம். இந்த இப்போ எல்லாத்துக்கும் காய்ச்சல் ஜலதோஷம்னு நிறைய வருது. பட் எல்லாரும் சளினால ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும், எவ்வளோ நாளையில கேட்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
இது தாளிசபத்திரி சூர்ணம். தாளிசபத்திரி சூர்ணம்.
தாளிசபத்திரி ஓகேங்க.
அல்லது தாளிசாதி சூர்ணம்.
ஓகேங்க.
அப்படி சொல்லலாம்.
ஓகே.
இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 40 மருந்துகள்.
40 மருந்துகள் இருக்குது.
இதுல உள்ளடக்கியதா இருக்கு.
ஓகேங்க.
இது சாதாரண சளின்னு சொன்னாலும் அந்த சளி தோன்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
ஓகே.
எந்த வகையில அந்த சளி தோன்றினாலும் இழுப்புக்கு ஆரம்ப காலகட்டமும் சளி தான்.
சரிதான். நான் இதுக்காக நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் நம்மளுக்கு இது சாப்பிட்டா கூடிய சீக்கிரத்தில்.
சளின்னு நம்ம பொதுவாக சொன்னாலும் பீனிசம் இருக்கு.
ஓகே.
பீனிசம்னா இன்னைக்கு சைனஸ்னு சொல்லக்கூடிய இது.
சைனஸ்.
பழைய காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மூளை சூட்டா மூக்க சொரிஞ்சான்ட்டு.
ஓகேங்க.
அதுக்கு அந்த மூளை சூடை குறைக்கக்கூடியதை இதோட சேர்த்து தரணும். அதிகப்படியா இருக்கக்கூடிய சளியை இது முதல்ல என்ன செய்யும், கட்டுக்கு கொண்டு வந்துடும்.
ஓகேங்க.
கொண்டு வந்தாலும் அந்த நோய் திரும்ப திரும்ப வராம இருக்கிறதுக்காக என்ன செய்யணும், மூளை சூட்டு குறைக்கணும்.
கண்டிப்பா.
அதற்கான மருந்துகள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வாழ்வியல் நெறிமுறைகள்லயே சில மாற்றங்களை நம்ம கொண்டு வர்றதன் மூலமா நிரந்தரமா என்ன செய்யலாம், கம்மி பண்ணிக்கலாம்.
கம்மி பண்ணலாம்.
ஆனா சளி பிடிக்கிறது கண்டிப்பா பிடிக்க தான் செய்யும்.
ஆமாங்க.
3ல இருந்து 7 நாள் இருக்க தான் செய்யும்.
ஆமாங்க.
அது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்காம என்ன செய்யணும், இருந்தா போதுமானது.
கண்டிப்பாங்க.
அது நார்மலா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேற்றதுக்காக உள்ள சளியாக அதை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாங்க. ஓகேங்க, சளியை பற்றி தெளிவாக சொன்னீங்க. ஓகே சார், நன்றி, வணக்கம்.
வணக்கம்.